தேர்தல் பணியில் ஈடுபடும் அலுவலர்கள் அளிக்கும் தபால் ஓட்டுகளை திருச்சி மையத்திற்கு கொண்டு சென்று அங்கிருந்து சம்பந்தப்பட்ட தொகுதிகளுக்கு பிரித்து அனுப்ப தேர்தல் கமிஷன் அனுமதி வழங்கியுள்ளது என்று தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரத சாஹூ தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு என் கனவு நமது கோவை என்ற பெயரில் 100 வாக்குறுதிகள் 500 நாட்களில் நிறைவேற்றப்படும் என்ற வாசகத்துடன் கோவை தொகுதிக்கான தேர்தல் அறிக்கையை தமிழக பாஜக தலைவர் annamalai வெளியிட்டுள்ளார். அதில் கோவை நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட 6 சட்டமன்ற தொகுதிகளில் பாராளுமன்ற உறுப்பினர் அலுவலகம் திறக்கப்பட்டு மக்கள் குறைதீர்ப்பு மையமாக செயல்படும். கோவை விமான நிலையத்தை உலக தரத்திற்கு விரிவாக்கம் செய்து சர்வதேச விமான முனையமாக மேம்படுத்தப்படும். கோவை மெட்ரோ திட்டப்பணிகள் விரைந்து முடிக்கப்படும். தமிழகத்தில் இரண்டாவது இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் மேனேஜ்மெண்ட் கோவையில் நிறுவப்படும். ஆனைமலை நல்லாறு திட்டம் செயல்படுத்தப்படும். கோவையின் ஜீவநதியாக இருக்கும் நொய்யல் நதி மற்றும் அதன் கிளை நதியான கௌசிகா நதிகளை மீட்டெடுத்து கோவையின் நீர்வளம் மேம்படுத்தப்படும் என்பன உள்ளிட்ட பல்வேறு அறிவிப்புகள் இடம்பெற்றிருந்தன. வரும் 2026ஆம் ஆண்டில் திமுக அதிமுக இல்லாத கூட்டணி ஆட்சி தமிழகத்தில் அமைப்போம் என்று பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் பேசியுள்ளார். திராவிட கட்சிகளுக்கு 57 ஆண்டுகள் வாய்ப்பு கொடுத்தது போதும், பாமக வெற்றி பெற்றதும் ஆத்தூர் மாவட்டம் உருவாக்கப்படும். ஆத்தூரில் 1200 அடிக்கு கீழ் நீர்மட்டம் சென்றுவிட்டது. அதிமுக திமுகவுக்கு தொலைநோக்கு பார்வை திட்டம் எதுவும் இல்லை. ஆத்தூரில் பாதாள சாக்கடை திட்டம் நிறைவேற்றப்படவில்லை என்றும் அதிமுகவினர் ஓட்டுகளை வீணாக்க வேண்டாம். EPS தலைமையிலான அதிமுக கூட்டணியில் தேசிய கட்சிகள் இல்லை. பழைய ஓய்வூதிய திட்டம் கொண்டு வருவதாக கூறிய திமுக 3 ஆண்டுகளாகியும் கொண்டு வரவில்லை. காவிரி உபரிநீர் வசிஷ்ட நதியில் கொண்டு வரப்படும். தேர்தல் நேரத்தில் 500, 1000 ரூபாய் வாங்கிக் கொண்டு ஏமாற வேண்டாம் என்றும் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் பேசியுள்ளார். கோவை மாவட்டத்தில் அமைக்கப்பட்ட தேர்தல் பறக்கும் படை மற்றும் நிலையான கண்காணிப்பு குழுக்களில் சிலர் வாகன சோதனையில் தீவிரம் காட்டுவது இல்லை என்கிற புகார் எழுந்திருக்கிறது. இதுவரை ஒரு முறை கூட எந்த பொருளும் பறிமுதல் செய்யாத குழுவினருக்கு மாவட்ட தேர்தல் அதிகாரியான மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பியுள்ளார். இது மக்களும் தொண்டர்களும் விரும்பிய கூட்டணி. அடிமட்டத்தில் இரு கட்சி தொண்டர்களும் முழுமையாக இணைந்து விட்டதால் 2011ஆம் ஆண்டை போல இப்போதும் மிகப்பெரிய வெற்றியை அதிமுக தேமுதிக கூட்டணி பெறும் என்றும், அதிகாரம் பணபலத்தை மீறி இந்த கூட்டணி வெற்றி பெறும் என்றும் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் பேசியுள்ளார். மேலும் கருத்து கணிப்புகள் எல்லாம் கருத்து திணிப்புகளாக மாறிவிட்டன.
பலமான அதிமுக தேமுதிக மிகப்பெரிய வெற்றி பெறும், மக்கள் தீர்ப்புதான் மகேசன் தீர்ப்பு என்றும், இண்டி கூட்டணிக்கு யார் பிரதமர் வேட்பாளர், எத்தனை எம்பிக்கள் வெற்றி பெறுகிறார்கள் என்பதுதான் முக்கியம், யார் ஆட்சிக்கு வந்தாலும் வாதாடி தமிழகத்திற்கு தேவையான திட்டங்களை எங்களால் கொண்டு பெற முடியும் என்றும் பேசியுள்ளார். தமிழகத்தில் ஏப்ரல் 19ஆம் தேதி நடைபெறவுள்ள மக்களவைத் தேர்தலில் வாக்களிக்க வசதியாக ஏப்ரல் 17, 18 ஆகிய தேதிகளிலும், தேர்தல் முடிந்த பிறகும் பிற ஊர்களிலிருந்து சென்னை மற்றும் பிற இடங்களுக்கு திரும்ப வசதியாக ஏப்ரல் 20, 21 ஆகிய தேதிகளிலும் என 4 நாட்களிலும் 10,150 சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக போக்குவரத்து துறை அறிவித்துள்ளது. அகண்ட திரைகளை வேன்களில் பொருத்தி அதன் மூலம் வேட்பாளர்களுக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்வதை அரசியல் கட்சிகள் உத்தியாக கடைபிடித்து வருகின்றன. அதன்படி இந்த மக்களவைத் தேர்தல் பிரச்சாரத்திலும் அகண்ட திரை கொண்ட வீடியோ வாகனங்கள் பயன்படுத்தப்படுகின்றன. இதற்கான அனுமதிகளை தமிழக தேர்தல் துறை வழங்கியுள்ளது. அதில் அதிமுகவுக்கு 91 வாகனங்களுக்கும், திமுகவுக்கு 83, பாஜகவுக்கு 55 வாகனங்களுக்கும் அனுமதி தரப்பட்டுள்ளது. குறைந்தபட்சமாக இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சிக்கு 20 வாகனங்களுக்கும், பாமகவுக்கு 11 வாகனங்களுக்கும் அனுமதி அளிக்கப்பட்டுள்ளதாக தமிழக தேர்தல் துறை அறிவித்துள்ளது. மக்களவைத் தேர்தல் பாதுகாப்பு பணிக்காக கேரளம், ஆந்திரம், தெலுங்கானா மாநிலங்களில் இருந்து தமிழகத்திற்கு 10,000 போலீசார் வரவுள்ளதாக தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரத சாஹூ தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் வாக்குப்பதிவுக்காக செய்யப்பட்டுள்ள ஏற்பாடுகள் குறித்து தமிழக தேர்தல் துறை அதிகாரிகளுடன் இந்திய தேர்தல் ஆணையம் ஆலோசனை மேற்கொண்டது. அப்போது வாக்குச்சாவடிகளில் செய்யப்பட்டுள்ள ஏற்பாடுகள், வேட்பாளர்களின் செலவு கணக்குகளை ஆய்வு செய்தல் உள்ளிட்ட பணிகள் குறித்து தமிழக தேர்தல் அதிகாரிகளிடம் இந்திய தேர்தல் ஆணைய அதிகாரிகள் கேட்டறிந்ததாக கூறப்படுகிறது. மத்திய பிரதேசத்தில் ஆழ்துளை கிணற்றில் விழுந்த 6 வயது சிறுவனை மீட்கும் பணிகள் நடைபெற்று வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. மத்திய பிரதேச மாநிலம் ரீவா மாவட்டம் மாணிக் என்ற கிராமத்தைச் சேர்ந்த சிறுவர்கள் நேற்று மாலை 5 மணி அளவில் திறந்த வயல்வெளியில் விளையாடிக் கொண்டிருந்தனர். அப்போது அங்கு திறந்து கிடந்த ஆழ்துளை கிணற்றில் 6 வயது சிறுவன் தவறி விழுந்துள்ளான். நாடாளுமன்ற தேர்தலில் தோல்வி பயத்தில் பிரதமர் மோடி பிரச்சாரத்தில் தீவிரம் காட்டுகிறார் என்றும், இம்முறை காங்கிரஸ் வலுவான நிலையில் ஆட்சி அமைக்கும் என்றும் கேரள மாநில காங்கிரஸ் தலைவர் ரமேஷ் சென்னிதாலா தெரிவித்துள்ளார். போலி செய்திகள் பரவல் மற்றும் வாக்காளர்களுக்கு அரசியல் கட்சியினரால் வழங்கப்படும் இலவச பொருட்களை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று தேர்தல் பார்வையாளர்களுக்கு தேர்தல் ஆணையம் அறிவுறுத்தியுள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலத்தில் இண்டி கூட்டணிக்கு நிபந்தனையற்ற ஆதரவளிப்பதாக ஆம் ஆத்மி கட்சி அறிவித்துள்ளது.